ஓகே, இன்றைக்கி நம்ம இந்திய பிரதமர் திரு மோடி அவர்களோட ஜாதகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர்த்துக்கு இந்த ஜாதகம் உண்மையாக பொய்யாங்கிற டவுட் இருக்கலாம். இவர் பிறந்த நேரம் வேணால் உறுதி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் பிறந்த நாளை வருஷத்தை வந்து திட்டமிட்டு மறைக்கணும்னு எந்த அரசியல் தலைவரும் இது வரைக்கும் செய்யலை. அதை மக்கள் பின்பற்றணும் எந்த தலைவரும் விரும்பவும் மாட்டாங்க. இவர் பிறந்த நாள் பார்த்திங்கன்னா பதினேழு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அவர் பிறந்த அன்னைக்கு கிரகநிலை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. விருச்சிக ராசி. ராசி அடிப்படையை வைத்து ஒருத்தரோட எழுபது பர்சன்ட் வாழ்க்கையை நம்ம சொல்லிட முடியும். லக்னம் வந்து ராசி இருக்கிறதே லக்னமாக போட்டுக்கலாம். உண்மையான லக்னம் விருச்சிகம் அப்படின்னு தான் இணையதளத்தில் பின்பற்றப்படுது. ஏன் ஒரு சில ஜோதிடர்கள் வந்து இவரோட ஜாதகம் இது உண்மையானது இல்லை அப்படி சொல்கிறாங்கன்னா, எல்லா ஜோதிடர்களுமே ஒரு சில முக்கியமான விதிகளை வந்து அடிப்படையாக வைத்து தான் பலன் சொல்லுவாங்க. அந்த அடிப்படையான விதி வந்து இவரோட ஜாதகத்தில் பொருந்தி வரல அப்படிங்கும்போது இது உண்மையான ஜாதகம் இல்லை அப்படின்னு நம்புகிறாங்க. அப்படி பார்க்கும்போது இது சாதாரண ஜாதகம் மாதிரி தான் தெரியும். ஆனால் இதில் என்னென்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே சாதாரண நிலையிலேருந்து மிக உயர்ந்த நிலையில் சாதனை புரிந்தவங்களுக்கும் மிகப்பெரிய அரசியல் தலைவர்களுக்கும் ஒரு முக்கியமான யோகம் வந்து அதிகமாக இருக்கும். அது வந்து கஜகேசரி யோகம். சந்திரனும் குரு கேந்திரத்தில் இருக்கும்போது அந்த யோகம் வரும். அது கலைஞர் ஜாதகத்திலே உண்டு, இவரோட ஜாதகத்திலே இருக்குது பாருங்கள். அந்த யோகம் இருக்கவங்க எதிரிகளையும் எதிர்ப்புகளையும் அதிகமாக சந்திப்பாங்க, அதை வெற்றியடையும் செய்வாங்க. ஒரு சில ஜோதிடர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கஜகேசரி யோகம் இருக்கவங்க எதிரி வந்து அவங்களே உருவாக்கிக்குவாங்க அப்படின்றாங்க. எதிரிகளை வந்து யாருமே போய் உருவாக்குறதில்ல, அப்படி யாரும் அந்த செயலை செய்யவும் மாட்டாங்க. சாதாரண நிலையில் இருக்கவங்க வந்து மிக உயர்ந்த இலக்கு, உயர்ந்த லட்சியத்தை நோக்கி முன்னேறி போகும்போது அதை பார்க்குறவங்க கூட இருக்கவங்க வந்து அதை பார்க்கும்போது ஒரு காழ்ப்புணர்ச்சியில் வந்து தானாகவே எதிரி உருவாகிடுவாங்க. அவங்க செயலை வந்து தடுக்கணும்னு முயற்சி பண்ணுவாங்க. கஜகேசரி யோகம் அப்படின்றது வந்து சந்திரனுக்கு குரு வந்து கேந்திரத்தில் இருக்கும்போது வரும். அது வந்து இது மாதத்தில் நாலஞ்சு தடவை வருது அப்படின்னா கூட லக்கணத்துக்கு கேந்திரத்துலேயோ லக்னாதிபதியோடவோ நேரடியாக தொடர்பு கொண்டு சந்திரனும் குருவும் மிக வலிமையான ஸ்தானத்தில் இருக்கும்போது ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமல் இருந்தால் தான் அது செயல்படும். விருச்சிக லக்கணத்துக்கு வந்து ராஜயோகாதிபதினு பார்த்தீங்கன்னா சூரியன், ரெண்டாவது வளர்பிறை சந்திரன், மூணாவது குரு. இந்த மூணு கிரகங்கள் தான் இவரோட ஜாதகத்தில் மிக வலிமையாக இருக்குது. அது எப்படின்னு பாருங்கள். சந்திரன் வந்து ராஜயோகாதிபதியாக வந்து லக்கணத்திலே நேசபங்க ராஜயோகத்தில் இருக்க ஆட்சி பெற்ற செவ்வாயோட. அரசியலில் வெற்றி பெறணும் அப்படின்னாலே செவ்வாய் சூரியன் வலிமையாக லக்கணத்தோட தொடர்பு கொள்ளணும். இங்கே செவ்வாய் வந்து லக்னாதிபதியாக வந்து ஆட்சி அடைந்து அதே இடத்துல இருக்குது. சூரியன் பாருங்கள் ஜீரோ டிகிரியில் இருக்குது கன்னியில். அது சிம்மத்தை தான் வந்து தொடர்பு கொள்ளுது. ஆட்சி பெற்ற நிலையில் பத்தாம் இடத்துல திக்பலத்தில் சுயசாரத்தில் உத்தர நட்சத்திரத்தில் தான் இருக்குது. அது முழுமையாக கன்னியில் இருக்குன்னு கூட எடுத்துக்க முடியாது, ஜீரோ டிகிரியில் தான் இருக்குது. இந்த விருச்சிக லக்கணத்துக்கு ஆகாத சனியும் புதனும் பாருங்கள் ஜீரோ டிகிரியில் சூரியனோட அஸ்தங்கம் அடைஞ்சு தன்னோட வலிமை இழந்திருக்கு. அவரோட ஜாதகத்திலே மிக வலிமையாக இருக்கிறது சூரியன் தான். மூன்று வகையான பலத்தை அடைஞ்சிருக்கு. பத்தாம் இடத்தில் நெருங்கி திக்பலத்தில் இருக்குது. குருவோட பார்வையில் திருக்பலத்தில் இருக்குது. தன்னோட சுயசாரத்தில் ஆட்சி பெற்று மிக வலிமையாக இருக்குது. எப்பயுமே அரசியலில் ஜெயிக்கணுன்னாலே செவ்வாய் சூரியன் மிக வலிமையாக இருக்கணும். லக்னத்தோடவும் ராசியோடவும் பத்தாம் இடத்தோட தொடர்பு கொண்டால் மட்டும்தான் அரசியலில் ஜெயிக்க முடியும், தொடர்ந்து ஆளுமையும் செலுத்த முடியும்.
சுக்கிரன் வந்து எப்போவுமே சனியோட குருவோட நேரடி தொடர்பு கொள்ளும்போது தன்னோட வலிமையும் தன்னோட செயலை ஆற்றலையும் வெளிப்படுத்த முடியாமல் போயிடும். இவரோட ஜாதகத்தில் பாருங்கள், சுக்கிரன் ஏழாம் அதிபதியாகவே வந்து சூரியனோட சேர்ந்து சனியோடவும் சேர்ந்து சு குருவோட பார்வையில் தன்னோட வலிமையை இழந்துருச்சு. அதனால தான் இவர் மேரேஜ் லைஃப்பில் தொடர்ந்து நீடிக்க முடியல. அஞ்சாம் இடத்துல பாருங்கள், ராகு இருக்குது. அஞ்சாம் அதிபதி குருவாகவே வந்து அந்த ஸ்தானத்துக்கு பன்னெண்டில் மறைஞ்சிருக்கு. அதனால் குழந்தைங்களுக்கான அமைப்பும் இல்லை. இவரோட ஜாதகத்தில் சூரியன் சனி சேர்ந்துருக்கு. சூரியன் வலிமை குறையாதான் நிறைய பேர் நினைக்கலாம். சூரியன் இங்கே மூன்று வகையான பலத்தில் மிக ஆட்சி நிலையில் இருக்குது. சனி வந்து இங்கே மிக பகை வீட்டில் ஆட்சி பெற்ற சூரியனோட வலிமை குறைஞ்சுதான் இருக்குது. அதனால் சனி வந்து தன்னோட இயல்பை வெளிப்படுத்த முடியாது. இங்கே சூரியன் தான் அதிக வலிமையோடு இருக்குது. இவருக்கு தொடர்ந்து சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த மாதிரி ராஜயோகாதிபதி திசைகள் வந்ததுனால தான் மிகப்பெரிய பதவியில் இருக்க முடியுது. இப்போ சந்திர திசை முடிஞ்சு செவ்வாய் திசை போயிட்டுருக்கு. திரும்ப அடுத்த தடவையும் இவர் தான் பிரதமராக வருவார். இவர் வாழ்நாள் பிரதமராக கண்டிப்பாக இருப்பார். அதற்கான அமைப்பு தான் இவரோட ஜாதகத்தில் இருக்குது. இவரோட லைஃப்பில் எந்த பிரைம் மினிஸ்டர் எலெக்ஷன்லேயும் இவர் தோக்க மாட்டார். அதற்கான ஜாதக அமைப்பு தான் இதில் இருக்குது. இன்னொரு பதிவில் வேற ஒரு தகவலை பற்றி தெரிஞ்சுக்கலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.